இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2.5-3 லட்சம் ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம HARSHA CARS quoting price தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத பிரைஸா இருக்குன்னு சொல்லி 1,50,000 ரூபா. 1,50,000 ரூபா. உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தா லோக்கல் பினான்ஸ்ல 1,50,000 லோனே வாங்கி தரேன். இந்த பிரைஸ்ல யாரும் கொடுக்கவே முடியாதுங்க. நம்ம HARSHA CARS price fixed price 1,50,000 ரூபா. இந்த 1,50,000 வேணாலும் உங்க லோக்கல் பினான்ஸ்ல நான் உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தா ஃபுல் லோன் வாங்கி தரேங்க. ஆனா இன்னைக்கு மார்க்கெட்ல 2.5 லட்ச ரூபா போயிட்டு இருக்குதுங்க. 2015 மாடல் வந்து Datsun GO T 2.5 லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம கேட்கிற விலையே 1,50,000 ரூபா தான். அதுவும் பேங்க் லோன் பேங்க் லோன் பொறுத்தலாம், பிரைவேட் லோன் பிரைவேட் லோன் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஐடியா இருந்தால் மட்டும் போதுங்க, நீங்க பேமெண்ட்டோட வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத பிரைஸ்ல ஒரு ஆஃபர் வண்டி கிடைச்சிருக்குது. அதுவும் Datsun Go 2015 மாடல், 2 ஓனர். இந்த வண்டியோட பிரைஸ் இந்த பிரைஸ்ல யாரும் கொடுக்க முடியாத பிரைஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம 3 லட்சத்துல பாதி எவ்வளோ? 1.5 லட்சம் ரூபா. 1.5 லட்சம் ரூபாய்க்கு யாராச்சும் தர முடியுமா? 2015 மாடல், 2 ஓனர், ஏசி பாசிட்டிவ் 4 விண்டோ வர டைப்புங்க. Datsun GO T. வண்டியோட அவுட்லுக்கை பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் வாங்க. பேண்ட் மட்டும் டெஃப்லான் கோட்டிங் போயிருக்குது. அதுக்கப்புறம் இந்த குவார்டர் பேனில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக டென்ட் ஆயிருக்குதுங்க, இந்த டோர் இடிச்சு. அப்புறம் வண்டியோட இன்டீரியர் பார்த்துக்குங்க, லெதர் சீட் கவரில் 4 டயருமே ஒரு 50% கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட பேக் சைடு சீட்டு பார்த்துக்குங்க. வண்டியோட பேக் சைடு வியூ TN 84 A 41 08ங்க. வண்டியோட அவுட்லுக் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான கண்டிஷனில் இருக்கு. 2015 மாடல், 2 ஓனர், இன்ஜின் ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஸ் வேலை இருக்குங்க. சஸ்பென்ஸ் வேலை பார்த்தீங்கன்னா ஒரு எப்படியாவது ஒரு 6 ரூபா 7 ரூபாய்க்குள்ள வந்துருங்க சஸ்பென்ஸ் வேலை. அந்த சஸ்பென்ஸ் வேலை பார்க்கணும். மற்றபடி இங்கே ஒரு சின்ன டென்ட் ஸ்கிராச்சஸ் இருக்குது. டயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40% கண்டிஷன் இருக்கும். வண்டியோட ஓவரால் அவுட்லுக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90% நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். அந்த 10% பேனட்டு ஒரு குவார்டர் பேனட் மட்டும் நம்ம டச்சப் பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2.5-3 லட்சம் ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம HARSHA CARS quoting price தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத பிரைஸா இருக்குன்னு சொல்லி 1,50,000 ரூபா. 1,50,000 ரூபா.